முருகருடைய அறுபடை வீட்டு திருத்தலங்களில் திருப்பரங்குன்றம் முதலாவது படைவீடாக அமைஞ்சிருக்கு. இந்த திருத்தலம் ஆறாம் நூற்றாண்டில் பாண்டியர்களால் வந்து கட்டப்பட்டது. இத்திருத்தலம் பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் ஒரு குடவரை கோவில். இந்த கோவிலில் முருகப்பெருமானும் கூட விநாயகர், காளி, சிவன், பெருமாள் இவங்களும் சேர்ந்து வந்து நமக்கு கருவறையில் வந்து அருள் புரிகிறாங்க. இந்த கோவிலோட தனி சிறப்பு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு வந்து தனி சன்னதி கொண்டு நமக்கு வந்து அருள் புரிகிறார். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர இந்த முருகப்பெருமான் நமக்கு வந்து அருள் புரிகிறார். இது மட்டும் இல்லாமல் திருமண தடை, திருமண தோஷம் உள்ளவர்கள் இந்த கோவிலில் பெருமாளை முருகப்பெருமானை வழிபட்டு அங்குள்ள அடியார்களுக்கு அன்னதானம் வழங்குறப்போ அவங்களோட பிரச்சனைகள் வந்து தீர்ந்து வாழ்வில் அவன் முன்னேற்றம் ஏற்படும், திருமணம் வந்து கைகூடும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த கோவில் வந்து திருமணத்தலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா முருகப்பெருமான் சூரபத்மனை வந்து வதம் செய்த பிறகு தேவசேனாவை வந்து மனம் புரிந்த தலமாக இந்த தலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தலத்தில் வந்து முருகனோட திருமணத்தை வந்து காண்பதற்காக வந்து ஏ மூர்த்திகள் வந்து அனைவரும் வந்து வந்திருக்காங்க. அதாவது நக்கீரர், சூரியன், சந்திரன், கலைமகள், நான்முகன், இந்திரன், மதங்க மாமுனிவர் இவங்க எல்லாமே வந்ததாக ஐதீகம் சொல்கிறாங்க. இந்த இவங்களுடைய திருவுருவங்கள் வந்து மூலஸ்தானத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. பக்தர்கள் இவங்களையும் வந்து வணங்கி வந்து செல்கிறாங்க. இந்த கோவிலினோட தல விருட்சம் பார்த்தீங்கன்னா வந்து கள்ளத்தி மரம். இந்த கோவிலில் தான் வந்து நக்கீரர் வந்து திருமுருகாற்றுப்படையை வந்து நமக்கு வந்து அருள் புரிஞ்சிருக்காரு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை நீங்களும் வந்து ஒரு தடவையாச்சும் வந்து தரிசித்து இவருடைய அருளை வந்து பெறுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.